ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களுக்கு சுவாரஸ்யமான அடுத்த கதையோடு நான் வந்திருக்கேன். நீங்கள் கேட்க ரெடியா? அதுக்கு முன்னாடி எப்பயும் போல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய சொந்தக்காரவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு தலைப்பு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கோபம் என்ன செய்யும்? ஒருத்தர் கோபத்தால் நட்டப்பட்டு தான் உட்காருவாரே தவிர லாபமாக அவங்களால அவங்க வாழ்க்கையை ரன் பண்ணவே முடியாது. அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் தான் இந்த ஸ்டோரி. ஒரு சின்ன வயசுலேருந்தே பேரண்ட்ஸ் எப்படி வளர்க்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பையனோட வாழ்க்கை எப்படி மாறுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு அழகான ஒரு கிராமத்தில் ஒரு சின்ன பையன் இருந்தான். அந்த பையனுக்கு பயங்கர கோபம், எதுக்கு எடுத்தாலும் கோபப்படுறான், ஒரு வார்த்தை கூட பேச விட மாட்டேங்கிறான். இதை பார்த்துக்கிட்டே இருந்த அவங்க அப்பாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் ரொம்ப கவலையாயிடுச்சு. என்னடா இது, இந்த கிராமத்துலேயே இவனால் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியலையே, இன்னும் லைஃப்பில் அவன் ஜெயிச்சு மேலே மேலே போகும்போது இவன்கிட்ட இருக்கிற கோவமே இவனை அழிச்சிடாதா, கோபம் ஒருத்தவங்களை எவ்வளோ எந்த மாதிரி கொண்டு போய் நிற்கும் அப்படிங்கிறது இவனுக்கு தெரியலை, இவனை இதிலேருந்து எப்படியாவது காப்பாற்றணும், ஏன்னா அது என்னுடைய பையன் அல்லவா அப்படின்னு அவங்க நிறைய யோசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் உட்காந்து நிறைய நேரம் பேசுகிறாங்க. கடைசியாக அவர் ஒரு பெரியவர்கிட்ட போய் சொல்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட கையிலேருந்து ஒரு பலகையை தூக்கி அவர்கிட்ட கொடுக்குறாரு. அந்த பலகையை எடுத்துகிட்டு வந்து அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பையனுக்கிட்ட வந்து அந்த பலகையை கொடுக்குறாரு. அந்த பலகையை கொடுக்குறதோடு இல்லாமல் கொஞ்சம் நிறைய ஆணிகளையும் ஒரு சுத்தியலையும் கொடுக்குறாரு. பையனுக்கிட்ட சொல்கிறாரு, இனிமே உனக்கு ஏதாவது கோபம் வந்தால் நீ என்ன பண்ண, ரொம்ப கஷ்டமெல்லாம் படாத, அந்த பலகையில் நீ ஒவ்வொரு ஆணியாக அடிச்சுக்கிட்டே இரு, அப்போது உன்னுடைய கோபமெல்லாம் போயிடும். நீ யாரையும் திட்டாத, கோவப்பட்டு பேசாத, வார்த்தைகளை விடாத, வார்த்தைகள் விட்டால் ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த பையனும் என்ன பண்ணுறான், நிறைய கோபத்தில் அந்த பேடில் ஆணியை அடிச்சுக்கிட்டே இருக்கான், நிறைய ஆணியை அடிக்கிறான். அவங்க அப்பா வந்து அந்த இதை பார்க்குறாரு. பார்த்தா அதில் நிறைய ஆணியாக அடித்து வச்சுருக்கான். அப்போ அவனுக்கு மனசில் எவ்வளோ கோபம் இருக்குது. வித்தின் செகண்டுக்கு கூட அவன் அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அந்த சுத்தியலை வச்சு அடித்து அடித்து அது கோபத்தின் உச்சத்துக்கே போயிட்டான். ஒரு ஸ்டேஜில் அவனால் அந்த சுத்தியலை எடுத்து அவனால் அதை அடிக்கவே முடியலை. அப்போ அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான், நம்மளோட கை வலிக்குதே அப்படின்னு. நாள் ஆக ஆக அவன் அடிக்கிற ஆணியோட எண்ணிக்கை ரொம்ப குறையுது. ஆணி நிறைய இருக்குது, ஆனால் பலகையில் கொஞ்சம்தான் இருக்கிற மாதிரி, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அவன் செஞ்ச வேலை குறையுது. இதை அவங்க அப்பா வந்து செக் பண்ணி பார்க்குறாரு. ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல இருந்த ஆணிக்கும் இப்போ இருக்கிறதும் அந்த பலகை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அந்த பையன் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்கிறான், அப்பா என்னால் வந்து இப்போ நான் கோவத்தெல்லாம் நான் குறைச்சிட்டேன், எனக்கு கை வலிக்குது, அதனால் கோவப்பட்டு என்ன கை தான், நான் கோவப்பட்டேன்னா என்னோடய கை தான் வலிக்குது, அதனால நான் கோவப்படுறதே ஸ்டாப் பண்ணிட்டேன்ப்பா, இனிமேல் நான் கோவப்பட மாட்டேன்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்கிறாரு, சரி எப்பெல்லாம் இனிமேல் கோவப்படாமல் இருக்கியோ அப்பெல்லாம் வந்து அந்த நீ அடித்த ஒவ்வொரு ஆணியையும் அதுலேருந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டே வா அப்படின்றாரு. இவன் இது என்ன வித்தியாசமாக இருக்குது, நான் தான் கோவப்படலைன்னு சொல்லிட்டேனே, அப்புறமா எதுக்கு என்னை செக் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு அவன் வித்தியாசமாக கேட்குறான். அப்போ அவர் சொல்கிறாரு, கடைசியில் உனக்கு புரியும், இனிமேல் உனக்கு கோவம் வராதப்பெல்லாம் அந்த ஆணியை எடுத்துரு அப்படின்னு. அவனும் அதனால கோவப்படாதப்பெல்லாம் அந்த ஆணியை ஒவ்வொன்றா ரிமூவ் பண்ணுறான். அதை ரிமூவ் பண்ணும்போது அடிக்கும்போது இருந்த வலி வேதனையை விட அவன் அந்த பேடுலேருந்து அந்த ஆணியை வந்து ரிமூவ் பண்ணுறான் இல்லையா, அப்போ அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை அவனால் டேக்கிள் பண்ணவே முடியலை. என்னடா இது, நம்ம கோவப்படாமல் இருக்கிறோம், ஆனாலும் நம்மளாக இவ்வளோ ஆணியை அடித்தோம் அப்படின்னு அவன் யோசித்து கஷ்டப்பட்டு அந்த எல்லா ஆணியுமே ரிமூவ் பண்ணிடுறான். ரிமூவ் பண்ணிவிட்டு அதை அந்த அட்டையை எடுத்து கொண்டு போய் அவங்க அப்பா கிட்ட காட்டணுன்ட்டு அவன் அந்த பேடை எடுத்துகிட்டு போகிறான். ஆனால் அப்போ தான் அதை கவனிக்கிறான் அவன். அவங்க அப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவனுக்கு அந்த பேடை கொடுக்கும்போது அதில் ஒரு ஓட்டைகள் கூட கிடையாது, எல்லாமே சுத்தமாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆனால் இப்போ அவன் திருப்பி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்ச அந்த அட்டையை பார்த்தா அந்த அட்டையில் நிறைய ஓட்டைகளாக இருக்குது. அவன் யோசித்து பார்க்குறான், என்னது இது, என் அப்பா நம்மளுக்கு கொடுத்தாரு, நம்ம அடித்தோம், திருப்பியும் வந்து சின்ன பையன் தானே, திருப்பியும் எடுத்த உடனே அதில் எவ்வளோ ஓட்டைகள்லாம் வந்துருச்சு, பழைய மாதிரி அப்பா கிட்ட கொண்டு போய் இதை கொடுக்க முடியாதோ அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு கொண்டு போய் அவங்க அப்பா கிட்ட அந்த ஓட்டை விழுந்த அந்த பேடை கொண்டு போய் கொடுக்குறான். அவங்க அப்பா சொல்கிறாரு, இதுதான் உன்னுடைய வாழ்க்கை தத்துவம், இதிலிருந்து புரிஞ்சுக்கோ, நீ கோவப்படும் போது உன்னை நான் அடிக்கலை, உன்னைய எதுவுமே சொல்லலை, கடும் வார்த்தைகள் கூட பேசலை, அதுக்கு மாறாக இதை கொடுத்தேன். ஆனால் நான் கொடுக்கும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, பட் நீ இந்த ஆணின்னு ஒன்று அடித்து அதை ஓட்டை பண்ணுனியா, திருப்பி அதிலேருந்து எடுக்கிறன்ற பேரில் இன்னும் கொஞ்சம் அந்த ஹோல் பெருசாச்சா, இந்த மாதிரி நீ ஒவ்வொரு மனிதர்கள்கிட்டையும் நீ பழகுற உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸு பார்க்குறவங்க எல்லாத்துக்கிட்டேயுமே நீ கோவத்தால் வார்த்தைகளை விட்டனா இந்த பேடில் எப்படி ஓட்டை விழுகுதோ அது மாதிரி ஒவ்வொருத்தவங்க மனிதர்களோட மனசுலையும் அந்த ஓட்டை விழுகும், அதை உன்னால் சரி பண்ணவே முடியாது. இப்போ புரியுதா? இந்த சின்ன வயசுலேருந்தே உன்னுடைய கோவத்தை விட்டனா உன் வாழ்க்கையில் நீ எங்கேயோ போய் சாதிக்கலாம், நல்ல லெவலுக்கு வரலாம். ஆனால் அதை விட்டுட்டு நீ கோவப்பட்டு இப்போ நீ பண்ணன இல்லையா, இதே மாதிரி போனால் நீ சம்பாதிக்கிற பணத்தை விட சம்பாதித்த மனிதர்களுடைய இதயத்தை சுக்குநூறாக உடச்சிக்கிட்டே இருப்ப, அதை சரி பண்ணவே முடியாது என்ன பண்ணாலும்.
இப்போ இந்த பேடில் விழுந்த ஓட்டை எவ்வளோ நிஜமோ அது மாதிரி நீ கோவப்பட்டு வார்த்தைகளை விட்டேன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அதனால இனிமேல் கோவப்படாதன்னு அவர் சொல்லி கொடுத்ததோட பாடம் அவன் வளர்ந்து பெரியவனானதுக்கு அப்புறமும் கோவப்பட்டால் என்ன நடக்கும், கோவத்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அதே இது நம்ம மன்னிச்சு சாக்ரிஃபைஸ் பண்ணி அந்த இடத்துல இருந்து கிராஸ் பண்ணி கோவப்படாமல் அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டோம்னா நம்மளுக்கும் பாதகம் இல்லை, நம்ம வார்த்தைகளால் யாரையும் காயப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. அதை கேட்டுட்டு அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட மாட்டாங்க, எப்பயுமே இனிமையாக தான் பேசுகிறாங்கன்ற ஒரு பேரும் இருக்கும். அதனால் தெரிஞ்சோ தெரியாமலோ கோவத்தின் மூலம் யாரோட மனசையும் காயப்படுத்தக்கூடாது, அது மிகப்பெரிய கஷ்டமாயிடும். அதனால் நான் என்கிட்ட இருந்து கோபத்தை குறைக்கிறதுக்கு எங்கள் அப்பா கிட்ட தான் நான் இதை கற்றுக்கிட்டேன். எங்கள் அப்பா எனக்கு சின்ன வயசில் சொல்லி கொடுத்த பாடம் தான் இன்றைக்கி எனக்கு கல்யாணம் ஆகி நான் ஒரு நல்ல நிலமையில இருந்து நல்ல ஒரு கம்பெனியில் பெரிய லெவலில் நான் ஒர்க் பண்ணுறேன். ஆனாலும் எனக்கு அவர் அன்னைக்கு சொல்லி கொடுத்த அந்த பாடம், கோபத்தால் என்ன நடக்கும், அதோட முடிவு என்னவா இருக்கும்னு அவர் சொல்லி கொடுத்ததோட பாடம் எனக்கு இன்றைக்கும் நினைவில் இருக்குது. அதனால தான் நான் வந்து யார் மேலேயும் எப்பயுமே நான் கோவப்படுறதே கிடையாது. கோவங்கிற ஒன்றை பெருசாக நான் எடுத்துக்கிறதும் இல்லை. அதனால என்னுடைய ஊரில் இருக்கிற சக குடும்பங்கள், ஃப்ரெண்ட்ஸு, உறவினர்கள் எல்லாருக்கிட்டையுமே நான் நல்ல பேரோடு இருக்கேன். என்னை எல்லாருமே பாராட்டி தான் பேசுகிறாங்க. ஆனால் ஒரு கோபம் ஒரு மனுஷனை எப்படி அழிக்கும், அதே கோவப்படலாட்டினா அவன் அவன் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உயரலாம் அப்படிங்கிறத எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்த கதையை தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் உங்கள் லைஃப்பில் கோவத்தை குறைச்சிட்டு உங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கையில் கோவப்படாமல் நீங்கள் போனீங்கன்னா வெற்றிங்கிறது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கும். இல்லாட்டினா நீங்கள் ஒவ்வொருட மனிதர்களோட இதயத்தையும் உடைக்க வேண்டியது இருக்கும். அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கோவப்படுறத ஸ்டாப் பண்ணுங்கள், கோவப்படாதீங்க. கோவத்தால் ஒன்றுமே சாதிக்க முடியாது அப்படிங்கிறத இந்த ஸ்டோரியிலேருந்து தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அதனால் இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள். என்னுடைய சேனலோட நேம் Right thinking. மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி ஸ்டோரியோட, வித்தியாசமான ஸ்டோரியோட உங்களை நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜலக்ஷ்மி. எகைன் ஒன்ஸ் சொல்கிறேன், தயவு செய்து என்னுடைய சேனலை புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.